பத்தாம் வகுப்பில் நானூற்று தொன்னூற்றைந்து மதிப்பெண் பெற்ற மாணவி மேகா பிரியதர்ஷினிக்கு அகில இந்திய பார்வார்டு பிளாக் கட்சி திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் தேளி கே காளிமுத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் வழங்கி பாராட்டினார். திருப்பூர் சிறுபூலுவப்பட்டி அமர் ஜோதி கார்டனில் அகில இந்திய பார்வார்டு பிளாக் கட்சி திருப்பூர் புறநகர் கலை இலக்கிய அணி செயலாளர் அழகுபாண்டி அரசப்பன் மகள் மேகா பிரியதர்ஷினி திருப்பூர் ஜெய் சாரதா மெட்ரிக் பள்ளியில் பத்தாம் வகுப்பில் ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்றைந்து மதிப்பெண் பெற்று முதலிடம் பிடித்தார். முதலிடம் பிடித்த மேகா பிரியதர்ஷினிக்கு டியூசிசி மாநில செயலாளர், அகில இந்திய பார்வார்டு பிளாக் கட்சி திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் தேளி கே காளிமுத்து ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வழங்கி கௌரவப்படுத்தினார். முன்னதாக சால்வை, சந்தன மாலை அணிவித்து நினைவுக்கோப்பை, பேனா, இனிப்பு வழங்கிய அவர் இன்னும் நன்றாக படித்து கலெக்டராக வேண்டுமென்று பாராட்டினார். மேகா பிரியதர்ஷினி பாடவாரியாக எடுத்த மதிப்பெண் விவரங்கள்: ஐநூறுக்கு மொத்தம் நானூற்று தொன்னூற்றைந்து மதிப்பெண், கணக்கு பாடத்தில் நூறு, தமிழ் பாடத்தில் தொன்னூற்றெட்டு, ஆங்கிலம் பாடத்தில் தொன்னூற்றொன்பது, அறிவியல் பாடத்தில் தொன்னூற்றொன்பது, சமூக அறிவியல் பாடத்தில் தொன்னூற்றொன்பது மதிப்பெண் பெற்று ஜெய்சாரதா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் முதலிடம் பிடித்தார். அகில இந்திய பார்வர்டு பிளாக் திருப்பூர் புறநகர் மாவட்ட தலைவர் நெல்லை ஜி பி தாமோதரன், துணைத் தலைவர் வெள்ளத்துறை துணை செயலாளர் வீரமணி, தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் ரமேஷ், இளைஞர் அணி மாவட்ட செயலாளர் சரவணன், காங்கேயம் ஒன்றிய செயலாளர் லோகேஷ், மாணவரணி மாவட்ட செயலாளர் பிரபாகரன், துணைத் தலைவர்கள் பரணி பாண்டியராஜன், வீரா, தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட செயலாளர் கோகுல், மாவட்டத் தலைவர் ஜீவா, காங்கேயம் இளைஞரணி செயலாளர் ரஞ்சித், தலைவர் பாலா, தகவல் தொழில்நுட்ப அணித் தலைவர் குருபிரசாத் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். நியூஸ் கலாம் செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் குருநாதன்.